சமீப நாட்களாக ஜீவி பிரகாஷ் மற்றும் சைந்தவியுடைய விவாகரத்து விவகாரம் தான் பெரும் பரபரப்பா பேசப்பட்டு வருது. சமூக வலைதளங்கள் முழுக்க இவங்களுடைய விவகாரத்துக்கான காரணம் என்னவாக இருக்கும் என்றவாறு புது புது கதைகளை திரிச்சு வெளியிட்டுட்டு வர்றாங்க. இதனால ஹாலிவுட் சினிமாவே பெரும் பரபரப்புல இருந்துட்டு வருது. இதனையடுத்து தற்போது சைந்தவி ஜிவி பிரகாஷின் விவாகரத்து விவகாரம் மீண்டும் தலை தூக்கி ஆட ஆரம்பிச்சிருக்குன்னே சொல்லலாம். பிரபல இசையமைப்பாளரான ஜிவி பிரகாஷ் முதன் முதல்ல வெயில் திரைப்படத்துல இசையமைச்சு இசையமைப்பாளரா அறிமுகமானாங்க. தனது தாய் மாமனான ஏ ஆர் ரகுமானிடம் சிறு வயதிலிருந்தே ஓடி விளையாடி அவரிடமிருந்தே இசையை கற்றுக்கொண்டாங்க. மேலும் இவர் சிக்குப்புக்கு ரயிலை பாடல குழந்தையாக இருக்கும் போதே பாடி பாடகராகவும் அறிமுகமானாங்க. சிறு வயதிலிருந்தே பல்வேறு சூப்பர்ஹிட்டான பாடல்களை பாடியும் இசையமைச்சும் இசையிலேயே மூழ்கி வளர்ந்து எழுந்த ஜிவி பிரகாஷ் தனது பள்ளி தோழியான சைந்தவிய பல வருடங்களாக காதலிச்சு பின்னர் தனது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாங்க. மிக சிறந்த பாடகியாகவும் கச்சேரிகளில பாடல் பாடுபவராகவும் கர்நாடக இசைக்கலைஞராகவும் மிக சிறந்த பாடகியாக தென்பட்டு வந்தவங்க தான் சைந்தவி. குறிப்பா ஜிவி பிரகாஷை திருமணம் செய்ததுக்கு பிறகு சைந்தவி தொடர்ச்சியா ஜிவியுடைய இசையில வெளிவர்ற பல்வேறு பாடல்களை பாடி வந்தாங்க. குறிப்பா இவங்க இருவருமே சேர்ந்து திரைப்படத்துல பாடின என் ஜீவன், சூரரை போற்று படத்துல பாடின கையிலே ஆகாசம், கர்ணன் படத்துல எழுவாய பூக்களையே உள்ளிட்ட பல்வேறு பாடல்களை சைந்தவி பாடி புகழ்பெற்ற பாடகியாக வலம் வந்தாங்க. இவங்களுக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அன்வின் என்ற பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. குழந்தை, குடும்பம், இசை, பாடல் என தொடர்ந்து இருவருமே பிஸியா இருந்தாங்க. இப்படியான சமயத்துல திடீரென தாங்கள் இருவரும் விவாகரத்து செய்து விட்டதாக கூறி தங்களது சமூக வலைதளங்களில ஒரு சேர பதிவை வெளியிட்டு எல்லோருக்குமே பேரதிர்ச்சியை கொடுத்திருக்காங்க. இந்த விவகாரம் சோசியல் மீடியாக்களில மிகப்பெரிய அளவுல வைரலா பேசப்பட்டு வருது. இந்த நிலையில கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் பாடகி சைந்தவி ஜிவி பிரகாஷ் குறித்து மிகுந்த காதலோடு பேசிய த்ரோபேக் வீடியோ ஒன்று சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் அதிகளவு ஷேர் செய்து வைரலாக்கியிருக்காங்க. அந்த வீடியோவில் நான் ஜிவி இசையில பல பாடல்களை தொடர்ச்சியா பாடி வர்றதா குற்றச்சாட்டுகள் எழுந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாம மனைவிக்கு தொடர்ச்சியா வாய்ப்பு கொடுத்துட்டு வர்றாங்க ஜிவி பிரகாஷ். இதனால வளர்ந்து வர்ற கலைஞர்கள் அடையாளம் இல்லாம போகிறார்கள் என்று சொல்லியிருக்காங்களாம். ஆனால் அப்படி ஒரு பேச்சுக்கள் வரக்கூடாது என்றதுக்காகத்தான் நாங்க ஒன்றாக சேர்ந்து பாடுறதையும் இசையமைப்பதையும் நிறுத்தி கொண்டோம். ஆனா உண்மையில அவர் எனக்கு வாய்ப்பு கொடுத்தா மனைவி போன்றெல்லாம் ட்ரீட் பண்ண மாட்டார். அவர் எனக்கு ஒரு நல்ல நண்பர். அவருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் என்னிடமிருந்து பாடல் மூலம் வாங்கிக் கொள்வார். அதுதான் ஜிவி சார்.
எனக்கு என்ன வேண்டும் என்பது கடவுள் பார்த்து கொடுப்பார் என கூறியிருக்கிறார் சைந்தவி. ஜீவி பிரகாஷ் மனைவி குறித்து பேசும்போது, சைந்தவி ஒவ்வொரு திருமண நாளன்றும் ஏதேனும் கிஃப்ட் வாங்கி என்ன சர்ப்ரைஸ் கொடுப்பாங்க, அது எனக்கு மிகவும் ஸ்பெஷல் என கூறியிருக்காங்க. அத்துடன் சைந்தவி பேசும்போது ஜீவி பிரகாஷ் மகளுக்கு தாலாட்டெல்லாம் பாட மாட்டார். அவர் பாட ஆரம்பிச்சாலே என்னுடைய மகள் எழுந்து உட்கார்ந்து அவர் பாடலுக்கு தாளம் போட ஆரம்பிச்சிடுவாங்க. இப்படித்தான் அவங்களுடைய பாண்டிங் இருக்கிறது என மிகுந்த சந்தோஷமாக தனது மகள் குடும்ப காதல் பற்றிய பல விஷயங்களை இருவரும் பகிர்ந்து கொண்டாங்க. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் நெட்டிசன்களால அதிகளவு பகிரப்பட்டு வந்துச்சு. இதை பார்த்த ரசிகர்கள் பலர் இந்த அளவுக்கு மிகச்சிறந்த ஜோடியாக காதலர்களாகவும் கணவர் மனைவியாகவும் வாழ்ந்து வந்த இவங்களுக்குள்ள அப்படி என்ன பிரச்சனை வந்திருக்கும், ஏன் விவாகரத்து செய்தாங்க, என்ன காரணமாயிருக்கும் அப்படின்னு ஆராய தொடங்கியிருக்காங்க. தற்போது இவங்களுடைய விவாகரத்து விஷயம் சமூக வலைதளங்களில் வைரலா பேசப்பட்டு வருது.